உத்தமன் என்று கொண்டாடினார்கள். தன்னை அழித்து கொண்டாவது பிறர்களை வாழ வைக்கின்ற உயர்ந்த குணம் ஆகையால் உத்தமன் என்று தெரிவித்து அவனுடைய திருநாமங்களை எல்லாம் பாடிக்கொண்டு இந்த பாவை நோன்பை அனுஷ்டிப்போம். அதனாலே நாட்டாருக்கு நல்ல செல்வங்கள் ஐஸ்வர்யங்கள் எல்லாம் விளையட்டும், நமக்கும் கண்ணன் கிடைக்கட்டும் என்று அருளிச் செய்தார்கள். சுவாமி பிள்ளைலோகாச்சாரியார் அருளிய ஸ்ரீவசன பூஷணம் என்னும் உயர்ந்த கிரந்தம். அன்னபுகழ் முடம்பை அண்ணல் உலகாசிரியன் இன்னருளால் செய்தகலை யாவையிலும் முன்னில் திகழ்வசன பூஷணத்தின் சீர்மை ஒன்றுக்கில்லை புகழலை வார்த்தை மெய்யிப்போது இன்னும் மணவாள மாமுனிகள் வந்து அந்த ஸ்ரீவசன பூஷணம் என்னும் கிரந்தத்தின் மேன்மை அருளிச் செய்கின்றார். இந்த பிள்ளைலோகாச்சாரியர்கள் இந்த கிரந்தமான ஸ்ரீவசன பூஷணம் வந்து மற்ற கிரந்தங்களை காட்டிலும் உயர்ந்தது என்பது ஒரு புறம். அதற்கு மேற்பட்டு சுவாமி பிள்ளைலோகாச்சாரியர்கள் 18 கிரந்தங்களிலே இந்த ஸ்ரீவசன பூஷணத்திற்கு இருக்கின்ற மேன்மை மற்ற கிரந்தங்களுக்கு இல்லை என்று தெரிவிக்கிறார். உன்னில் திகழ்வசன பூஷணத்தின் சீர்மை ஒன்றுக்கில்லை, அத்தோடு ஒன்றுக்கில்லை, ஒன்றுக்கு நிகரா இல்லை அப்படின்ற படிக்குன்னா எதனான அன்ன புகழ் முடம்பை அண்ணல் உலகாசிரியன் செய்த கலை யாவையிலும் இந்த பிள்ளைலோகாச்சாரியரை அருளி செய்த 18 கிரந்தங்களிலே சீர்வசன பூஷணம் என்னும் இந்த ஸ்ரீவசன பூஷணத்துக்கு நிகரான மற்ற 17 கிரந்தங்களும் இல்லை என்று தெரிவிக்கின்றார்கள். இதனால் அப்படிப்பட்ட மேன்மைனா ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம் என்ற உயர்ந்த சாஸ்திரத்தை இந்த ஸ்ரீவசன பூஷணத்தின் இறுதி பிரகடனத்தாலே அருளி செய்தார் சுவாமி பிள்ளைலோகாச்சாரியார். இப்படி ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம் என்கின்ற இந்த ஸ்ரீவசனபூஷணத்திலே காட்டப்பட்டுள்ள உயர்ந்த நெறி ஆறு வசனபூஷணத்தின் ஆழ்பொருள் எல்லாம் அறிவார் ஆரது நூல் சொல் நேரில் அனுட்டிப்பார் ஓரொருவர் உண்டாகில் அத்தனை காணுள்ளமே எல்லாருக்கும் அண்டாததன்னோ வது என்று இந்த ஆச்சாரியனிடத்திலே இப்படிப்பட்ட பக்தி பரம பக்தி எப்படி மதுரகவியாழ்வார்ந்து தெய்வமற்றறியேன் குருகூர் நம்பி பாவினின் இசை பாடித் திரிவனே என்றபடிக்கு நம்மாழ்வாரிடத்திலே அந்த பக்தியை செலுத்தினாரோ அது போன்று ஆச்சாரியனிடத்திலே பக்தி செலுத்துபவர்களிலே ஓரொருவர் உண்டாகில் அத்தனை காணுள்ளமே. அப்படி ஒருவர் இந்த சம்சார மண்டலத்திலே கிடைப்பார் என்றால் எல்லாருக்கும் அண்டாததன்னோவதன்னு அது அவ்வளவு எளிதான விஷயம் அல்லவே என்ன தெரிவிக்கின்றார் மணவாள மாமுனிகளே இந்த வசனபூஷணத்தில் காட்டப்பட்டுள்ள அந்த ஆறாவது பிரகரணமான ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம்னு. ஆனால் இதற்கு வியாக்கியானம் செய்கையிலே அந்த ஓரொருவர் யாருன்னா மணவாள மாமுனிகளே என்று காண்பிக்கின்றார்கள் நம்முடைய பூர்வர்கள். ஆக அப்படிப்பட்ட உத்தமமான குணத்தை உடையவராக இருக்கின்றார் மணவாள மாமுனிகள். அடுத்து பாசுரம் 4 ஆழிமழைக்கண்ணா. ஊழி முதல்வன் போல் என்று அருளிச் செய்தாள் ஆண்டாள். ஊழி முதல்வன் போல் உருவம் மெய் கருத்து.
ஆமுதல்வன் என்று ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கே தலைவன், தர்சன பிரவர்த்தகர் என்று போற்றப்படுகின்ற எம்பெருமானாருடைய புனர் அவதாரமாகவே தோன்றியவர் மணவாள மாமுனிகள். வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மகிழ்ந்து மார்கழி நீராட வேண்டும் என்று அருளிச் செய்தாளே ஆண்டாள். அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தன் தமிழ்நூல் வாழ மணவாள மாமுனியே இன்னுமொரு நூற்றாண்டிரும், கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னுமொரு நூற்றாண்டிரும் என்று எல்லோரும் வாழ்ச்சி பெறும்படியாக மணவாள மாமுனிகளுடைய திருவதாரமானது ஏற்பட்டது. அடுத்து பாசுரம் 5 மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, வடமதுரை மன்னு மைந்தன். அப்படி சீர்மையானது மாறாமல் இருப்பது, பகவத் சம்பந்தமானது மாறாமல் இருக்கின்ற தேசம் என்ற பெருமையை உடைய வடமதுரை, கண்ணனெம்பெருமான் திருவதரித்த வடமதுரை என்று பாடினாள் ஆண்டாள். அதனுடைய விசேஷத்தை சொல்லி ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்ய ஜாமாதரம் முனிம் என்றபடிக்கு மன்னு புகழ் சேர் மணவாள மாமுனிவன் என்னே சிறப்பிக்கப்படுகின்றாரே மாமுனிகள். அப்படி மன்னு புகழ் என்பது புகழ் அத்தனையும் பொருந்தி இருப்பவர், மாறாத புகழை உடையவர். அப்படி மாறாத புகழ்னா பகவத் சம்பந்தம் மட்டும் அன்னி. அப்படி திருவரங்கநாதனே வந்து மாமுனிகளுக்கு இப்படிப்பட்ட தனியனை அருளி செய்துள்ளான் என்னால் அந்த திருவரங்கநாதனும் மாமுனிகளுக்கு சிஷ்யனாக இருந்தமை, பகவானே வந்து சிஷ்யனாக இருந்திருக்கின்றான் என்னால் அப்படி பகவத் சம்பந்தம் மாறாமல் அப்படிப்பட்ட மாமுனிகளது விசேஷமானது எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்னால் யதீந்திர பிரவணம் வந்தே என்ன எம்பெருமானாருடைய தயைக்கு பாத்திரமாக ஸ்ரீசைலர், அதாவது திருமலை ஆழ்வார் என்கின்ற அந்த திருவாய்மொழிப்பிள்ளை என்னும் ஆச்சாரியன் தயையை பெற்றவராக, அவருடைய தயையை பெற்ற சத்பாத்திரமாக திகழ்பவர் மணவாள மாமுனிகள். ஆக பகவத் சம்பந்தம் என்ன, பாகவத சம்பந்தம் என்ன, இரண்டாலும் மேன்மை பெற்றவர் மன்னு புகழ் மணவாள மாமுனிவன் என்று கொண்டாடப்பெறுகின்றார். இதுகொண்டு 5 பாசுரங்களிலே மணவாள மாமுனிகளை அனுபவித்திருக்கின்றேன். இந்த அனுபவங்களிலே ஏற்பட்ட பிழைக்கு அடியனுடைய மந்த புத்தியே காரணம் என்று தெரிவித்துக் கொண்டு அவைகள் அனைத்தையும் க்ஷமித்தருளுமாறு பிரார்த்தித்துக் கொண்டு அமைகின்றேன். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமெய்யமலையாள ராமானுஜ சுவாமி திருவடிகளே சரணம்.